Hi friends, welcome to Cook with Sangeetha. Urgenta அவசரமா கம்பெனிலேருந்து லஞ்சுக்கு வந்தேன். இன்னைக்கு இதுதான் நம்மளோட லஞ்சு. இது வந்து மஷ்ரூம் சுக்கா சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து கார்லிக் மஷ்ரூம் சுக்கா. இதை நான் சொல்கிறேன் எப்படி செய்யறதுன்னு. ரொம்ப ஈஸி. ஒரு 3 பொருளை 3-4 பொருளை வச்சு செய்யறது. அப்புறம் இது வந்து பூசணிக்காய் மோர் குழம்பு. இது வந்து நம்ம பொடி முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, பிரண்டை 3 பொடியும் சேர்ந்தது. டெய்லி எடுத்துக்கோன்னு நான் சொன்னேன்ல. ஸோ இது வந்து நம்மளோட புளியோதரை. எனக்கு இன்னைக்கு என்னன்னு தெரியல, வாய் புளியோதரை கண்டிப்பாக சாப்பிடணும்னு ஒரு ஆசை. ஸோ புளியோதரைக்கு எனக்கு எப்பயுமே வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நல்லா அப்படியே கொஞ்சம் புளிப்பு அந்த காரெல்லாம் இருக்கிற மாதிரி ஊற்றி சாப்பிட போகிறேன். நான் வந்து இப்போ கடலெண்ணெய் ஊற்றுறேன், செக்கெண்ணெய். எனக்கு இது பிடிக்கும். ரொம்ப நாள் ஆச்சு புளி சாதம் சாப்பிட்டு. ஏன்னா புளி சாதம் தான் வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு இருப்போம். புளியோதரை வந்து நான் மோஸ்ட்லி கிருஷ்ணாவுக்கு பொடி சாதம், புளியோதரை எல்லாமே லஞ்சுக்கு பண்ணி கொடுப்பேன். ஸோ உங்களுக்கும் நம்ம புளியோதரை பொடி வேணும்னாலும் சரி, அப்படியே கோயில் பிரசாதம் மாதிரி இருக்கும். அதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். லஞ்சுக்கு நீங்கள் இது கொடுத்து வரதுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. சும்மா ஏதோ நீங்கள் வாங்கணுங்கிறதுக்கோசரம் நான் சொல்ல, இது சாப்பிட்டவங்களுக்கு நிஜமாவே தெரியும். அப்புறம் நம்ம பொடி சாதம் அதை விட வேற லெவல்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுங்கிறவங்க வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப் எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து புளி சாதம் டேஸ்ட் பார்த்துடலாம். தேவாமிர்தம். உடனே பிசைஞ்சு உடனே சாப்பிடும்போது இவ்வளோ ருசியாக இருக்கு. இது கொஞ்ச நேரம் மட்டும் ஊறுனா வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கு. நாக்கு கொணக்கையா. இந்த புளிப்பு தெரியுதுங்க. அப்பா சும்மா ஏதாவது சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. Oh my God, அப்பா அப்படி இருக்கேன். அந்த எள்ளோட மனம்லாம் தெரியுது. வேர்க்கடலை சாப்பிடும்போது ஒவ்வொரு வாய்க்கும் 2-3 கிடைக்குது. மொறு மொறுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேற ஒன்றுமே வேண்டாம், இது போதும். அவரு வந்து அரைக்கிற இடத்துல இருக்காரு ஹஸ்பண்ட். ஸோ மோஸ்ட்லி நானும் ஒரு லஞ்சுக்கு வருவோம், ரெண்டு பேர் சேர்ந்து சாப்பிடுவோம். பட் இன்னைக்கு எனக்கு காலையில நான் சாப்பிடல, பசி. காலையில் ஜூஸ் மட்டும் குடித்தேன். ஸோ இப்போ அவர் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ அடுத்தது என்னன்னா, நம்ம பொடி போட்டு வச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். எப்பவுமே இந்த பொடி நெய் வந்து காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். ஆயிலை விட எனக்கு நெய் வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லதும் கூட. நெய் வந்து அளவாக ஊற்றிக்கும் போதும் சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம இந்த 3 பொடியிலையும் ஒரு காம்பினேஷன் நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு. இதை நிறைய பேர் சாப்பிட்டவங்க ஃபீட்பேக் கொடுத்தவங்களுக்கு தெரியும். வேற லெவல், வேற லெவல். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவில் சே பாய். Love you.